இளம் பேச்சாளர் தேர்வு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக நடந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இரநூத்தி பதினேழு பேர் தேர்ந்தெடுத்திருந்தோம். அதிமுகவுக்கு ஒரு புது லட்சத்தை பற்றக்கூடிய ஒரு சொல்லி நிகழ்ச்சி எப்படி பார்க்குறீங்க? இதோட இந்த நிகழ் காலகட்டம் எப்படி இருந்துச்சு?
தமிழகம் முழுவதும் பொதுச் செயலாளர் நாணைக்கிறங்க ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த ஒன்பது மண்டலமாக பிரித்து எல்லா பக்கம் போனோம். எல்லாரும் ரெண்டு கட்டம் பயிற்சி போட்டி வச்சுருந்தோம். அதில் ரெண்டு கட்டம் தாண்டி இரநூத்தி பதினேழு பேர் செலக்ட் ஆயிருந்தாங்க. இரநூத்தி பதினேழு பேரில் நூற்றறுபது பேர் வந்து பயிற்சி அட்டன் பண்ணாங்க. ஐந்து நாள் பயிற்சி. அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறமா இன்றைக்கி எண்பத்தி மூணு பேர் இளம் பேச்சாளர் தேர்வாயிருக்காங்க. பங்கேற்பாளர்கள் ஒரு எழுபது பேர்கிட்ட வந்திருக்கிறாங்க. ரொம்ப நல்ல நிகழ்வு, ரொம்ப போச்சு. அதிமுக இளம் ரத்தம் பாய்ச்ச வேண்டியதில்லை, ஆல்ரெடி இளம் ரத்தம் இருக்குது. அவங்க வந்து இன்றைக்கி பேச்சாளர் முகாமில் வந்து பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. ஏன்னா இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கிற கட்சி அதிமுக தான். இன்றைக்கி இங்கே பொதுச் செயலாளர் எடுத்துட்டிங்கன்னா அவர் ஒரு இளைஞராக வந்தவர் இன்றைக்கி வந்து பொதுச் செயலாளராக முதலமைச்சராக இருந்திருக்கார், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். இன்றைக்கி எங்களோட பொதுக்குழுலையும் செயற்குழுலையும் அமர்ந்திருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள், கழக தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருபது வயசில் வந்தவங்க தான். இன்றைக்கி இருபது வயசில் இருக்கிறவங்க அன்றைக்கி அங்கே போய் உட்காருவாங்க. அந்த மாதிரி ஒரு இயக்கம் அதிமுக. இன்றைக்கி நான் சொல்லுவேன், இதை வந்து திமுக இல்லை உலகத்தில் எந்த கட்சியும் சொல்ல முடியாது. ஏன் இந்த ஹாலில் மேலே உட்காந்துருந்தா அந்த பேச்சாளர் இருக்கிற இரநூறு பேரில் யார் வேணாலும் அதிமுகவில் இருந்து நாளைக்கு ஒரு பொதுச் செயலாளராகவோ தமிழகத்தின் முதலமைச்சராகவோ ஆக முடியும். இதை எந்த ஒரு கட்சியில இந்தியாவில் இந்த மாதிரி சொல்ல முடியுமா? இல்லை தமிழ்நாட்டில் வேறு ஏதாவது கட்சிகள் சொல்ல முடியுமானா முடியாது. அதனால் இது ஒரு வெற்றியான நிகழ்வாக பார்க்குறேன்.
பேச்சாளர்கள்லாம் வந்துட்டு பொதுச் செயலாளர் அறிமுகப்படுத்தி அவங்க முன்னாடி பேசியிருக்காங்க. அவங்களோட மனநிலையெல்லாம் எப்படி இருந்துச்சு? பொதுச் செயலாளர் எந்த மாதிரியான
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பொதுச் செயலாளர் மனம் விட்டு அவர் இளைஞராக இருந்த காலத்திலிருந்து அதை அதை கதைகள்லாம் பகிர்ந்து கொண்டு அவங்க அரசியல் எப்படி கையெடுக்கணும், ஒரு பேச்சாளர்னா எப்படி இருக்கணும், அவங்களோட நோக்கம் என்ன என்னென்னு பர்சனலாக அவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுத்தாரு. அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷம். பொதுச் செயலாளர் கையாலேயே வந்து அவங்க எல்லாரும் சான்றிதழ் வாங்கியிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. இது ஒரு பொன்னாள், நல்ல நாள் எங்கள் அனைவருக்கும்.
இவங்களெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்த போறோம் பேச்சாளர்கள்?
இனி தொடர்ந்து இவங்க எல்லாரும் யூடியூப் சேனல்ஸ் ஆரம்பிப்பாங்க. இவங்க எல்லாரும் ப்ளஸ் வந்து யூடியூப்புகளில் பேசுவாங்க, அவங்க ரீல் ஷார்ட்ஸ் போடுவாங்க. எங்களோட வருங்கால மேடைகளில் அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கறதா இன்றைக்கி பொதுச் செயலாளர் அவர்களே அவங்க எல்லாரும் முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. அதனால எல்லா கட்டத்துலையும் எங்கெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அவங்கள பயன்படுத்துவோம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.